பிராந்தியத்தில் நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மறு அறிவிப்பு வரும் வரை அனைத்து இந்தியர்களும் ஈரான் அல்லது இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தற்போது ஈரான் அல்லது இஸ்ரேலில் வசிக்கும் அனைவரும் அங்குள்ள இந்திய தூதரகங்களை தொடர்பு கொண்டு தங்களை பதிவு செய்து கொள்ளுமாறும், மேலும் தங்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மிகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிக்குமாறும், வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பாதுகாப்பு அச்சம் காரணமாக தூதரக அதிகாரிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்ததை அடுத்து ஈரான், இஸ்ரேல், லெபனான் மற்றும் பாலஸ்தீனிய பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்று பிரான்ஸ் அரசு தனது குடிமக்களை எச்சரித்தது. இஸ்ரேலின் இராணுவ மையங்களை குறிவைத்து 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் டஜன் கணக்கான ஏவுகணைகளைக் கொண்டு தாக்குதல் தொடுக்க ஈரான் திட்டமிட்டிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. இதனிடையே ஈரான் தனது எல்லையில் இருந்து தாக்கினால் இஸ்ரேல் பதிலடி கொடுத்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். நிதானத்தை கடைபிடிக்குமாறு இரு நாடுகளையும் ஜெர்மனியும் ரஷ்யாவும் கேட்டுக் கொண்டுள்ளன.
தண்ணீர் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் சவால்களுக்கு தீர்வு காணும் மாணவர்களின் புதுமையான முயற்சிகளை கௌரவிக்கும் வகையில் ஸ்டாக்ஹோம் ஜூனியர் வாட்டர் பிரைஸ் என்ற போட்டி பள்ளி மாணவர்களுக்கு நடத்தப்பட உள்ளது. ஸ்டாக்ஹோம் சர்வதேச தண்ணீர் நிறுவனம் மற்றும் IIT நீர் மேலாண்மை மற்றும் கொள்கை வகுக்கும் மையத்துடன் இணைந்து நடத்தப்படும் இப்போட்டியில் 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை படிக்கும் மாணவர்கள் பங்கேற்கலாம். அவர்கள் https://sjwindia.in/ என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு தொடர்பான ஆராய்ச்சிக் கட்டுரையை ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர் குழுவினர் ஆகஸ்ட் 25 முதல் 29ஆம் தேதி வரை சுவீடனில் நடைபெறும் ஸ்டாக்ஹோம் ஜூனியர் வாட்டர் பிரைஸ் போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்பார்கள். தேசிய அளவில் சிறந்த 25 குழுவினர்களில் முதல் 10 குழுவினருக்கு தேசிய வாட்டர் சாம்பியன் விருது வழங்கப்படும். தேசிய அளவில் சிறந்த 25 குழுவினர் தங்கள் கண்டுபிடிப்புகளை சென்னை ஐஐடியில் காட்சிப்படுத்தலாம். அவர்களுக்கு ஐஐடி சார்பில் சிறப்பு பயிற்சியும் சான்றிதழும் அளிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது.
ஓட்டுநர் உரிமங்களை விரைவு தபால் மூலம் அனுப்புவதற்காக தமிழக அரசின் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் அலுவலகத்துடன் தமிழ்நாடு அஞ்சல் துறை புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. இந்த ஒப்பந்தம் கடந்த பிப்ரவரி 28 தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள 162 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மூலம் வழங்கப்படும் ஓட்டுநர் உரிமங்கள் விரைவு தபால் மூலமாக ஓட்டுநர் உரிமத்துக்கு விண்ணப்பித்த சம்பந்தப்பட்ட நபரின் முகவரிக்கு கொண்டு சென்று விநியோகிக்கப்படுகிறது.
இதற்காக அஞ்சல் துறை மூலம் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு தினசரி நேரில் சென்று ஓட்டுநர் உரிமங்களை சேகரித்து விரைவு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படுகிறது. தபால்காரர் இந்த விரைவு தபால்களை அன்றைய தினமே சம்பந்தப்பட்ட முகவரிக்கு கொண்டு சென்று விநியோகம் செய்வார். மேலும் இந்த விரைவு தபால் விநியோகம் செய்யப்படும் விவரம் குறித்து சம்பந்தப்பட்ட நபரின் மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி மூலம் முன்கூட்டியே தகவல் அனுப்பப்படுகிறது. இத்திட்டம் தொடங்கப்பட்டதில் இருந்து கடந்த 8ஆம் தேதி வரை 4.02 லட்சம் ஓட்டுநர் உரிமங்கள் விரைவு தபால்கள் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. ஓட்டுநருரிமம் விரைவு தபால்கள் குறித்த புகார்களுக்கு என்ற www.indiapost.gov.in இணையதளம் மூலமாகவும் TWDDR@INDIAPOSTOFFAC என்ற ட்விட்டர் தளத்திலும் 180026666868 என்ற கட்டணமில்லா உதவி எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம்.
சென்னையில் இருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு செல்லும் விமானம் நேற்று புறப்பட தயாராகிக் கொண்டிருந்தது. பயணிகளின் பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை குடியுரிமை அதிகாரிகள் சோதனை செய்து அனுப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன், அவரது மனைவி நீஷா ஆகியோர் அந்த விமானத்தில் பயணம் செய்ய வந்தனர். இந்திய பாஸ்போர்ட் வைத்திருந்த அவர்கள் இலங்கை தமிழர்கள் போல் பேசியதால் அவர்கள் மீது அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து இருவரிடமும் தீவிர விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்பதை மறைத்து போலி ஆவணங்கள் மூலம் ஏஜென்ட்களிடம் பணம் கொடுத்து இந்திய பாஸ்போர்ட்டை பெற்றிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 25 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 6,780 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 54,240 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 89 ரூபாயாக விற்கப்படுகின்றது.